யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது பேர் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டான chicken biryani, அதுவும் என் ஸ்டைலில் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்ச உடனே ஒரு நானூறு மில்லி எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே biryani எல்லாம் தாளிப்பு போட்டாச்சு. மீதி பட்டை கிராம்பெலாம் நான் போடல, அது ஏன் நான் அப்புறம் சொல்கிறேன். இலை பொரிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு கிராம் அளவுக்கு நீல வாக்கில் நறுக்குன பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதுங்க, நல்லா ப்ரௌன் கலர் ஆயிரும். நம்ம அதுக்குள்ளார நம்ம வந்து biryani க்கு தேவையான அரிசி ஊற வச்சுக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டு கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். நான் வந்து புல்லட் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். நம்ம இப்போ biryani செய்கிறதுக்கும் அரிசி ஊறுறதுக்கும் சரியாக இருக்கும். அதனால தான் நான் இந்த டைமில் அரிசி ஊற வச்சேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கியாச்சுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் ஒரு மசாலா அரைச்சி வச்ச மசாலா போட போகிறோம். நான் வந்து மொதல் வந்து பட்டை கிராம்பு தாளிப்புக்கெல்லாம் போடல, அதுக்கான காரணத்தை இப்போ நான் சொல்கிறேன். இந்த மசாலாவில் தான் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பத்து கிராம் பட்டை, அஞ்சு கிராம் லவங்கம், அஞ்சு கிராம் ஏலக்காய், ஒரு அரை ஜாதிக்காய் போட்டிருக்கேன். இது கூட பத்து பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதை தான் இப்போ நம்ம போட்டிருக்கோம். இந்த அரைச்சி வச்ச மசாலாவை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போயிடும். அந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா அந்த சலசலப்பும் அடங்கிரும். பாருங்கள், சூப்பராக மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைலில் வரும். சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு இருபது கிராம் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு பேரட்டு பேரட்டிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிராம் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் வந்து எண்ணெயில் பொரிஞ்சால் தாங்க அந்த biryani க்கான டேஸ்ட்டே கிடைக்கும். யார் biryani செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக வருங்க. அதை வந்து அந்த பொறுமையாக செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது மில்லி அளவுக்கு தயிர் ஊற்றிட்டேன். இப்போ நான் ஊற்றின தயிர் பார்த்திங்கன்னா நல்லா புளிப்பாக இருந்துச்சு. அதனால தான் இரநூத்தம்பது மில்லி ஊற்றினேன். நம்ம ரெகுலராக பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு இரநூறு மில்லி தயிர்னு இப்போ நம்ம ரெண்டு கிலோவுக்கு நானூறு மில்லி தயிர் ஊற்றணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு அறநூறு கிராம் தக்காளி பொடியை நறுக்கி வச்சேன், அதை சேர்த்தியாச்சு. திரும்பியும் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி நான் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் அது பாதி தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ வந்து நான் கழுவி வச்சுருந்த சிக்கன் பார்த்திங்கன்னா லெக் பீஸு மூணு கிலோ அளவுக்கு நான் கழுவி வச்சுருந்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு பீஸு சூப்பராக இருந்தது. அதை போட்டு நல்லா அப்படியே வதக்கி விடலாம்.
நம்ம வதக்கின மசாலா வந்து சிக்கனோட அப்படியே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா சிக்கன் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கிறோம் உப்பு போட்டு. அப்படிங்கிறப்ப அந்த மசாலா சிக்கன்லாம் சேர்ந்து அப்படியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இதிலே பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றினோமா நமக்கு சிக்கன் கிரேவி சூப்பரான கிரேவி ரெடி ஆயிரும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடி பிடிக்கும். அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி அளப்போம் பார்த்திங்களா, இந்த அரிசிக்கு வந்து ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றணும். நான் அதுலேருந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு நான் அந்த மசாலா அரைச்ச ஜாரை கழுவி ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இப்போ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சிக்கனில் இருந்துக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெளியே வரும். இது வந்து நம்ம கறி நம்ம குழம்பு வைக்கிற மாதிரி நல்லா வதக்கிடலாம். மூடி போட்டு அனலை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் பெரட்டி விட்டால் போதுங்க. ஒரு ரெண்டு டைம் பெரட்டி விட்டோமா போதும், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துடும். அடுத்து வந்து நம்ம அரிசி போடுறப்ப மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துடும். இதுவே பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பெரிய பீஸாக இருக்குங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் வேக விட்றோம். இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு மசாலா போட்டு வதக்கி நம்ம டைரெக்டாக உலையை ஏற்றினவே போதும், சின்ன சின்ன பீஸாக இருந்தால். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பீஸு. அவ்வளோதாங்க. இப்போ உலைக்கு தண்ணி நம்ம ஊற்ற வேண்டியது தான். நம்ம ஏற்கனவே அரை லிட்ரு ஊற்றிட்டோம். மீதி மூன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு அனலை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டோமா உலை காஞ்சிரும். நம்ம அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா biryani க்கு மேலே தம் போடுவோம் பார்த்திங்களா, அடுப்பு கறி. அந்த அடுப்பு கறி வந்து நம்ம பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ தான் இப்படி ஸ்டவ்வில் தான் பற்ற வைப்போம். அது கரெக்டாக அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா எல்லாமே பற்றிக்கும். பாருங்கள், எல்லாம் சூப்பராக நெருப்பாயிடுச்சு. இப்போ நம்ம உலையை என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக கொதிச்சிருச்சுங்க. அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ எப்படியும் ஒரு பத்து இருபது பர்சன்ட் வெந்திருக்கும். செவன்ட்டி பர்சன்ட் சிக்கன் சூப்பராக வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு அரிசி போட்டுக்கலாம்.
ரெண்டு கிலோ அரிசி, மூணு கிலோ கறிங்க மொத்தம். இது வந்து தாராளமாக இருபது பேர் சாப்பிட்லாம், திருப்தியாக சாப்பிட்லாம். அரிசி போட்டுட்டு ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோமா போதுங்க, நல்லா கொதிக்கும். அப்புறம் வந்து அதை மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சிக்கணும். குறைச்சி நம்ம வந்து அடி பிடிக்காத மாதிரி அப்பப்போ கிண்டி விடணும். பாருங்கள், அரிசி நல்லா வெந்து வருது. நம்ம செய்கிற biryani சூப்பராக வரணுன்னா ஒரு இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா பாத்திரம் நல்ல பாத்திரமாக இருக்கணுங்க. அடி கனமான பாத்திரம், அதாவது பாத்திரம் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் எம்எம் திக்னஸ்னாச்சும் இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா biryani தீயாது, நம்ம அடி பிடிக்காது, அது கரெக்டாக தம் போட்டாலும் சூப்பராக தம் ஆகும். இதுக்கெல்லாம் வந்து இங்கே பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து மொத்தமாக இருக்கணும். பாருங்கள், தண்ணியெலாம் அப்படியே ட்ரை ஆகிடுச்சு. ஒரு எண்பது பர்சன்ட் அளவுக்கு ட்ரை ஆனால் போதும். மீதி இருபது பர்சன்ட் வந்து நம்ம அடுப்பு கறி நெருப்பு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை போட்டு நம்ம வைக்கிறப்ப சூப்பராக தம் ஆயிரும். பாருங்கள், அரிசி பார்த்திங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் அளவுக்கு வெந்துருச்சு. தண்ணியும் ஒரு எண்பது பர்சன்ட் வந்து சுண்டிருச்சு. இப்போ வந்து நம்ம தம் போடலாம். இதுதான் கரெக்டான பதம். தட்டெடுத்து மூடியாச்சு. மூடி மேலே பாருங்கள், நம்ம பற்ற வச்சு நெருப்பை போட்டாச்சு. இதில் நம்ம ஏற்கனவே பாருங்கள், அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு நான் நெருப்பு பற்ற வச்சு. பாருங்கள் எவ்வளோ நெருப்பு ஆயிடுச்சு. நம்ம இதுவே பார்த்திங்கன்னா டைரெக்டாக நம்ம வைக்காமல் கற்பூரம் அந்த மாதிரி எல்லாம் போட்டு பற்ற வச்சுட்டு இருந்தோமா, அது இப்போ அது எரியறதே ஒரு பெரிய வேலையாக போயிடும். அதுக்கே பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும். நீங்கள் இது மாதிரி ஒரு கம்பி வலை வச்சு நீங்கள் டைரெக்டாக கேஸ் ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் எல்லாமே பற்றிக்கும். அவ்வளோதாங்க, தம் போட்டாச்சு. கரெக்டாக இருபது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்துடுச்சுங்க. திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைலில் சூப்பராக biryani ரெடி ஆயிடுச்சுங்க. தலப்பாக்கட்டி ஸ்டைல்னால் மெயினாக நெய் தாளிப்புக்கு போடுவாங்க. நம்ம வந்து நெய் தாளிப்புக்கு போடல, ஏன்னா எங்கள் வீட்டில் யாருக்கும் நெய் பிடிக்காதுங்க, அதனால தான் போடல. இருந்தாலுமே இது பார்த்திங்கன்னா biryani வந்து வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். biryani பார்த்திங்கன்னா அப்படியே அரிசிலாம் தனித்தனியாக அப்படியே உதிரி உதிரியாக தான் இருக்குது. நீங்கள் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா அது கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணும். அது வந்து நம்ம அரைச்சி போட்ட மசாலா தான் அதுக்கு. அது நீங்கள் சாதத்தை கையில் அள்ளினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலாவும் அந்த சாதமும் பார்த்திங்கன்னா அப்படியே மிக்ஸ் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ biryani போடுறப்பே பாருங்கள், சாதம்லாம் அப்படியே போல போலன்னு தனித்தனியாக தான் வருது பாருங்கள். அப்படியே வாசமே சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய சிக்கன் பீஸ் போட்டோம், எப்படி நல்லா சூப்பராக அப்படியே வெந்துருச்சு பாருங்கள். பூ மாதிரி பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. டேஸ்ட் உண்மையாலுமே அல்டிமேட்டாக இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.